இன்று பகவான் கிருஷ்ணரின் அவதார தினம், கிருஷ்ண ஜெயந்தி. ஆகஸ்ட் 16, சனிக்கிழமை, ஆடி மாதம் 31, கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் கிருத்திகை. இந்த நாள் பக்தி, ஆனந்தம், கருணை, அறிவு ஆகியவை நம் வாழ்க்கையில் மலரச் செய்யும் சிறப்பு நாளாகும். பாலகிருஷ்ணனின் சிரிப்பு போல் உங்கள் மனம் இன்றைக்கு இலகுவாகவும் உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாகவும் அமையட்டும். வீடுகளில் சுப நிகழ்வுகள், இனிய சந்திப்புகள், மனநிறைவு தரும் செய்திகளால் நிறைந்த நாளாகும். பகவான் கிருஷ்ணரின் அருள் உங்களின் ஒவ்வொரு செயலும் சாதனையாக மாற வாழ்த்துக்கள். கிருத்திகை நட்சத்திரம் இன்று நடைபெறுவதால் சிவபெருமானின் அருளும் இணைந்து கிடைக்கும். இதனால் உழைப்பில் பலனும் மனதில் நிம்மதியும் அதிகரிக்கும். இன்னைக்கு எல்லோருமே கிருஷ்ணர் கோவிலுக்கு போங்க. கிருஷ்ணர் தரிசனத்தை பார்த்து அவர் அருளை பெறுங்கள். சில பேர் நினைப்பீங்க, எங்க ஊர்ல பக்கத்துல எல்லாம் கிருஷ்ணர் கோயில் இல்லையே, நாங்க என்ன செய்வது? ஒன்னும் பிரச்சனை இல்ல, மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்த இந்த கோவிலுக்கு நானும் போகலாம், பெருமாள் கோவிலுக்கு போகலாம், ஐயா வைகுண்டர் கோவிலுக்கு போகலாம், ராமர் கோயிலுக்கும் போகலாம். கோயிலுக்கு உங்களால் போக முடியவில்லை என்றாலும் வீட்டிலே கிருஷ்ணர் நினைத்து வழிபடலாம். நம்ம ragasiyam peasugirathu சேனலை நிறைய பேர் ரசிச்சு பார்க்கறாங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுறாங்க. நீங்க மட்டும் அவங்கள மாதிரி இருக்காதீங்க. உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்கும் என்றால் பகவான் கிருஷ்ணருக்காகவாது நாம் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கிருஷ்ணரின் ரகசியம் பேசுகிறது. மேஷம். இன்று உங்கள் முயற்சிகள் சிறப்பாக பலிக்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் கிட்டும். தாமதமாகி வந்த ஒரு வேலை இன்று நிறைவேறும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். நிதிநிலை முன்னேற்றம் காணும். ரிஷபம். நண்பர்களின் உதவியால் முக்கியமான காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். வருமானத்தில் சிறு உயர்வு இருக்கும். வீட்டில் சிறிய செலவுகள் வந்தாலும் மனநிறைவு தரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மிதுனம். இன்று உங்கள் பேச்சுத்திறன் மற்றும் சிந்தனை திறன் உயர்ந்த மதிப்பை பெறும். பணியில் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்படலாம். புதிய தொடர்புகள் உருவாகி எதிர்காலத்தில் உதவக்கூடும். கடகம். மனதில் இருந்த குழப்பங்கள் குறையும் நாள். வீட்டில் மகிழ்ச்சி சூழ்நிலை உருவாகும். வேலை தொடர்பான பயணங்கள் சாத்தியம். நண்பர்கள், உறவினர்களுடன் நேரம் செலவிட வாய்ப்பு உண்டு.
சிம்மம். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. பணியில் சிறு அழுத்தம் இருந்தாலும் கடைசியில் நன்மை உண்டாகும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நீங்கள் அமைதியாக கையாளலாம். கன்னி. உழைப்பின் பலன் இன்று கிடைக்கும் நாள். பணியில் முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகம். அரசு தொடர்பான நன்மைகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். துலாம். தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு வாய்ப்புகள் கிட்டும். உங்கள் ஆலோசனைகள் பிறரால் பாராட்டப்படும். வருமானத்தில் உயர்வு காணப்படும். குடும்பத்தினருடன் நல்ல புரிதல் இருக்கும். விருச்சிகம். உங்களின் பொறுமை இன்று நல்ல பலனைத் தரும். பணியில் சிறிய தடைகள் வந்தாலும் அதை எளிதில் கடந்து செல்ல முடியும். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. தனுசு. புதிய திட்டங்கள் இன்று வெற்றி பெறும். நண்பர்கள், உறவினர்கள் உதவுவார்கள். வேலை தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செலவுகள் இருந்தாலும் அது நன்மை பயக்கும். மகரம். கூட்டாண்மை மற்றும் இணைந்த முயற்சிகள் பலனை தரும் நாள். வீட்டில் பெரியவர்கள் உங்களை பாராட்டுவர். நிதி நிலை சீராகும். பயணங்கள் பலனளிக்கும். கும்பம். உழைப்பின் பலன் கிட்டும். பணியில் உங்கள் திறமை மேலதிகாரிகளால் கவனிக்கப்படும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். மீனம். மனதில் இருந்த அழுத்தங்கள் குறையும் நாள். பணியில் சிறு மாற்றங்கள் வந்தாலும் அது நன்மை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். இன்று பக்தி, ஆனந்தம், நல்ல ஆற்றல் நிறைந்த நாள். பகவான் கிருஷ்ணரின் அவதார நாள் என்பதால் தெய்வீக சக்தி நம் வாழ்வில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். வீடுகளில் மகிழ்ச்சியும் சுப செய்திகளும் வரக்கூடிய நாள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஜெய் கிருஷ்ணா என்று கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கிருஷ்ணரே ரொம்ப பிடிக்கும் என்றால் நம் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போக ஒரு தெய்வீக ராசி பலனை மறுபடியும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.